ஸ்ரீ குருப்யோ நம. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. 20ஆம் தேதி வந்து சபரி ஜெயந்தி அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். ராமாயணத்தில் வரக்கூடிய சபரி மோட்சம் நடக்கிறது இல்லையா, அந்த சபரியனுடைய ஜெயந்தியம் 20th அன்னைக்கு. அது வந்து நார்த்தில் வந்து ரொம்ப விமர்சையாக செலிப்ரேட் பண்ணுவா அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் கொடுத்துருந்தது. சரி, சிவராத்திரியை முன்னிட்டு என்னையிலேருந்து ஒரு 4-5 நாளைக்கு வந்து மாணிக்க வாசகருடைய சிவபுராணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு தடவை நம்ம டீட்டெயில்ஸாக ஒரு தடவை பார்த்துருக்கோம். சுதாசேஷையன் அவளுடைய அந்த ஸ்பீச்லேருந்து நாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். மாணிக்க வாசகருடைய சிவபுராணம் திருவாசகம்னு சொல்லக்கூடியது என்னென்னா, இந்த மாணிக்க வாசகர் பார்த்தேன்னா திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஆவுடையார் கோவிலில் இது வாதவூர் புராணம் அப்படிங்கிற ஒரு புராணத்தில் இந்த மாணிக்க வாசகருடைய ஒரு இதை வந்து ஸ்டோரியை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த திருப்பெருந்துறை அப்படிங்கிற இடத்துல தான் குருந்த மரம், அந்த குருந்த மரத்துக்கு அடியில் சிவன் குருவாக மாணிக்க வாசகருக்கு காட்சி கொடுக்குறாராம். அந்த காட்சி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த சிவபுராணமே அவர் பாடுறார் அப்படிங்கிறது ஒரு அத்தன்டிக் இன்ஃபர்மேஷனாக இருக்கு. என்னன்னா, சிவபெருமான் குருவா வந்து உட்காண்டிருக்கார். அவரோட கூட சிவகணங்களும் சுற்றி உட்காண்டிருக்காளாம். ஸோ இப்போ என்ன பண்ணுறாரா சிவன், இவர் மாணிக்க வாசகர் எங்கெல்லாமோ சுற்றிட்டு வரார். திருப்பெருந்துறை எப்போ வருவார் எப்போ வருவார்னு சிவபெருமானே காத்துன்னு இருக்காராம். பாருங்க, தன்னை குருவா அவர் ஏற்றுக்கணும்னு பகவானே வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அவர் வந்து சேர்ந்த உடனே தன்னை பார்த்த உடனேயே சிவனை பார்க்குறார். மாணிக்க வாசகரை பார்த்த உடனே தன்னை குருவா அக்செப்ட் பண்ணிட்ட உடனே நமச்சிவாய வாழ்க அப்படிங்கிற அந்த சிவபுராணத்தை சொல்கிற போச்சு சிவபெருமான் என்ன பண்ணுறார், தன்னுடைய சிவகணங்களை எல்லாம் ஆக்சுவலி பார்த்தோன்னா இந்த வாதவூர் புராணத்தில் 999 சிவகணங்களை விட்டுட்டு போயிடுறாராம் சிவபெருமான், மாணிக்க வாசகருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன்னு. அப்பா, நீ இவ்வளோ நாள் எனக்காக இருந்து என்னை நீ தவமாக இருந்து நான் தவம் பண்ண வேண்டியது எனக்காக நீ தவம் இருந்து நீங்கள் இருந்திருக்கியே, என்னை ஆட்கொள்ளலையான்னு மாணிக்க வாசகர் கேட்டபோது ஒரு நாள் ஜோதி தெரியும், அப்போ நீ வந்து உன்னை நாங்கள் ஆட்கொள்வோம் அப்படின்னு சொல்கிறதாக இந்த வாதவூர் புராணம் சொல்கிறது.
அந்த மாதிரி ஐக்கியமாயிடுவ அப்படின்னு சொல்கிறது. ஸோ நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்கன்னு 5 தடவையும், வெல்க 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 அப்படின்னு 5 தடவையும் இந்த சிவபுராணத்தில் ஆரம்பித்து சொல்கிறார். என்ன அப்படின்னா நமச்சிவாய அப்படின்னு சொல்லணுமா, நம சிவாயா அப்படின்னு சொல்லணுமா, குறுக்கி சொல்லணுமா, நெருக்கி சொல்லணுமா, குறிலா சொல்லணுமா, நெடிலா சொல்லணுமா? கடவுளுடைய நாமத்தை சொன்னாலே போதும், அவர் பார்த்துப்பார். அவரை பற்றி தானே நம்ம பேசுகிறோம், நம்ம அவர் பார்த்துப்பார். ஐயோ இது குறைச்சலாக இருக்கே, இது கூடி சொல்கிறோமே, நம்ம சிவாய வாழ்க கரெக்டாக, நம்ம சிவைய கரெக்டாக அப்படிங்கிற பிரச்சனையே நம்மளுக்கு வேண்டாம். கடவுளுடைய நாமத்தை சொன்னாலே போதும். ஏன்னா இந்த அழுக்க போக்கக்கூடிய, மனதில் இருக்கக்கூடிய அழுக்க போக்கக்கூடிய ஒரு நாமமாக பகவானுடைய நாமம் இருக்குது. அதுவும் நமச்சிவாய வாழ்கங்கிறது வந்து அவ்வளோ ஒரு மகத்தான ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சரி, அப்போது இப்படி சொன்னவர் மாணிக்கவாசகர், நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு சொன்னவர், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு என் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு அகம்பாவம் மாதிரி ஒரு வேர்டை யூஸ் பண்ணியிருக்காளே அப்படின்னா அது அப்படி கிடையாதான். என்னன்னா, ஒரு தடவை மாணிக்கவாசகர் சிவபெருமான் கேட்டாக்கா போய் நின்னுண்டு, அவர் சன்னதியில் போய் நின்னுண்டு, நீ கெட்டிக்காரனா நான் கெட்டிக்காரனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்குறாராம். அவெல்லாம் பேசுவா, கடவுளோட பேசக்கூடியவா இல்லையா? நீ கெட்டிக்காரனா நான் கெட்டிக்காரனா அப்படின்னு இவர் ஒரு டீல் மாதிரி கேட்குறார். சிவபெருமான் அமைதியாக இருக்கார். அப்போது மாணிக்கவாசகர் சொல்கிறார், இப்போது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மகத்தான ஒரு கிரேட்டஸ்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனை, அதுவும் இந்த ஜெகத் பிதாவாக இருக்கக்கூடியவர்கிட்ட போய் நீ இன்டெலிஜென்ட்டாக நான் இன்டெலிஜென்ட்டான ஒரு ஈக்குவேஷன் போடுறது வந்து எப்படி இருக்குது, என்னடா அது, ஏன் இப்படி மாணிக்கவாசகர் சொல்கிறார் அப்படின்னா அவரே அதுக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறார். என்னன்னா, உன்னுடைய செயல்லேருந்தே தெரியறது நீ இன்டெலிஜென்ட்டா கிளவர் பர்சனா இல்லையா அப்படின்னு மாணிக்கவாசகர் சிவனை பார்த்து சொல்கிறாராம். என்னன்னா, நான் வந்து உங்ககிட்ட கையேந்தி என்னுடைய இந்த இகபர பாவங்களெல்லாம் போக்கு அப்படின்னு கெஞ்சின்னு இருக்கேன். நீ என்ன பண்ணுற, என்ன வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இருக்க, எங்கிட்டேருந்து ஒன்றுமே நீ எதிர்பார்க்காம என்ன நீ ஏத்துன்னு இருக்க. அப்போ நீ ஏமாந்து போனவன் தானே, என்கிட்ட என்ன இருக்கு, என்கிட்ட என்ன இருக்கு நீ என்னை ஏத்துன்னு இருக்கேன்னு சொல்றியே, அப்ப நீ முட்டாள் மாதிரி தானே இருக்க, நீ ஏமாந்தவன் தானே நீயே, நான் தானே கிளவர், உன்னையே அடைஞ்சிட்டேனே, ஜெகத் பிதாவையே நான் அடைஞ்சிட்டேனே அப்படின்னு ஒரு இது சொல்றாராம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவபெருமான் ஜெகத் பிதாவாக இருக்கக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடியவர் ஒரு பக்தனுக்காக என்ன வேணா செய்யக்கூடியவர். நம்ம திருவிளையாடல் புராணம் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். எத்தனை விளையாடல்கள், அப்புறம் ஆழ்வார்கள் சரித்தம்ல, நாயன்மார்கள் சரித்தம்ல எத்தனை பகவான் லீலை புரிகிறார். அப்போ அந்த பக்தனை தனக்கு இதுவாக இருக்கக்கூடிய, தனக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு பக்தனுக்காக என்னவனா கடவுள் பண்றார் அப்படின்னா, அதனால தான் இமை பொழுதும் என் நெஞ்சில், இப்படி அழுக்கு நிறைஞ்ச என்னோட நெஞ்சில் நீ வந்து இருக்கிற மாதிரி இருக்கியேப்பா அப்படின்னா நீ வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்றார் மாணிக்க வாசகர். அதனால தான் அதில் அந்த ஈகோங்கிற அந்த கான்செப்ட் அதில் வரதில்லை. இப்படி அழுக்கு நிறைஞ்ச என் நெஞ்சத்துல கூட நீ வர முடியிற மாதிரி இருக்கேன்னா அப்போ நான் தான் இன்டெலிஜென்ட், உன்னையே அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றார் அப்படின்னு மாணிக்க வாசகர் அந்த அர்த்தத்தில் சொல்லியிருக்கார். இன்னும் பார்ப்போம், நாளை தொடரில் பார்க்கலாம்.